அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நன்றாக இறைவன் என்னை படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. உலகத்தில் இருக்க அத்தனை முருக பக்தர்களும் காத்து கொண்டிருக்கக்கூடிய முக்கியமான நாள் நெருங்கிருச்சு. வர 25/1/2024 அன்னைக்கு அத்தனை முருக பக்தர்களுடைய வீட்டிலையும் கோலாகலமாக கொண்டாடக்கூடிய தைப்பூச விரத நாள் வந்துருச்சு. இந்த தைப்பூசத்தை எப்படி கொண்டாடணும், இந்த தைப்பூசத்தினுடைய முக்கியத்துவம் என்ன, இதனுடைய வரலாறு என்ன, இதை தெரிஞ்சிட்டு தான் நம்ம இதெல்லாம் கொண்டாடணுங்க. ஏன்னா நம்மளுடைய சமயம் 7 கடலை விட பெருசு. அதில் இருக்கக்கூடிய அர்த்தங்களும் அதனுடைய தத்துவங்களும் ஒரு பிறவி இல்லை, எத்தனை பிறவி எடுத்தாலும் முழுசா தெரிஞ்சுக்க முடியாது. ஆனாலுமே சில முக்கியமான நாளை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுவும் முருக பக்தர்கள் இந்த தைப்பூசம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். முதல்ல தைப்பூசம் எப்ப வரும் அப்படின்னா, தை மாதத்துல பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாள் தான் தைப்பூசம். சரி, தைப்பூசம் ஏன் முருகனுக்கு அவ்வளவு சிறப்பா இருக்கு அப்படின்னா, நம்ம சொல்லுவோம்ல, முருகனுடைய சொரூபம் தான் வேல். அதனால தான் நம்ம சொல்றோம், வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லைங்கிறோம். அப்படி முருகன் கிட்ட இந்த வேல் வந்தது, சிவனுடைய சுரூபமாகவும் பார்வதி தேவியினுடைய சுரூபமாக இருக்கக்கூடிய அந்த ஞான வேல், பிரம்ம ஞானம்னு சொல்லக்கூடிய அந்த வேல் முருகன் கையில வாங்கிய நாள் தான் இந்த தைப்பூசம். அதனாலதான் தைப்பூசத்தன்னைக்கு அந்த வேல் எப்படி முருகன்கிட்ட போச்சோ அதே ஞானமாகிய வேல் நமக்குள்ள வரணுங்கிறதுக்காக அளவு குத்துவாங்க. வேலை வந்து உடம்புல சொருகி அந்த அளவு குத்தக்கூடிய தத்துவங்கிறது ரொம்ப வேறான. இன்னைக்கு அதை புரிஞ்சுக்கிட்டது வேற. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 அடி 15 அடியிலெல்லாம் வேல் குத்திட்டு போறாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து நம்மளுடைய சமயத்தில் அதெல்லாம் சொல்லலை, அவங்க அவங்களுடைய விருப்பப்படி அந்த வழிபாடுகள் மாறிட்டே இருக்கு. ஆனால் அதனுடைய சிம்பிளாக சொல்லணும், அதனுடைய தத்துவம் என்னன்னா, வேல் நம்ம உடம்புக்குள்ளேயும் மனசுக்குள்ளேயும் போகணும். அது எப்படி சார், அதுக்குன்னு நல்ல வெள்ளியில வேல் வாங்கி முழுங்கிடலாமான்னு கேட்டால் அது கிடையாது. வேலுங்கிற முருகனுடைய ஞானமும் முருகனுடைய அருளும் முருகனுடைய தத்துவமும் நம்ம மனசுக்குள்ள, நம்ம ஆத்மாக்குள்ள அந்த முருகனுடைய தரிசனம் வேலாக கிடைக்கணுங்கிறதுக்காக தான் அந்த வேல் பூட்டுவது அப்படின்னு சொல்றது. அப்பேற்பட்ட அந்த வேல் வாங்கிய நாள் தான் இந்த தைப்பூசம். இது ஒரு காரணம். ரெண்டாவது, வள்ளி பிராட்டியை முருகப்பெருமான் மணந்தது இந்த தைப்பூசத்தன்னைக்கு. அதை விட முக்கியமா நம்ம சொல்றோம் இல்லைங்க, முருகன் தான் தமிழ் கடவுள் அப்படின்னு. ஏன் தமிழ் கடவுள்னு முருகனை சொல்றோம்? அவர் தான் இந்த அற்புதமான இந்த தெய்வீக தமிழ் மொழியை அகத்தியருக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அகத்தியருக்கு சொல்லிக் கொடுத்த தமிழ் தான் அகத்தியர் மூலமாக தொல்காப்பியருக்கு சொல்லிக் கொடுத்தார். தொல்காப்பியர் தான் இலக்கண நூல் எழுதுறார். அப்படி அகத்தியருக்கு முருகப்பெருமான் தமிழை உபதேசித்த நாள்தான் இந்த அற்புதமான தைப்பூசம். அதை விட முக்கியமா இன்னொன்னு என்னன்னா, உலகத்தில் இருக்க அத்தனை முருக பக்தர்களுக்கும் அந்த முருகர் அடியார்கள் அந்த தைப்பூசத்தன்னைக்கு விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் நிச்சயமாக முருகனை தரிசனம் செய்ய முடியுங்கிறதுக்கு வரலாற்று ரீதியாக எத்தனையோ சாட்சி இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா சங்க இலக்கியத்துல கூடி முருகப்பெருமானுடைய அந்த முக்கியமான இந்த தைப்பூசத்தன்னைக்கு வேலெடுத்து ஆடக்கூடிய நிகழ்வு சங்க இலக்கியத்துல பதிவு செஞ்சிருக்கிறாங்க. நான் சொல்லிட்டே போலாம் தைப்பூசத்தினுடைய பெருமையை. நம்மளுடைய ஞானச்சம்பந்த பெருமான் சொல்றார், தைப்பூசம் காணாது போனாயோ பூம்பாவைங்கிறார். அதாவது அந்த பூம்பாவை உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். மயிலாப்பூர்ல பூம்பாவைங்கிற இறந்த பெண்ணினுடைய சாம்பலிலிருந்து திருஞான சம்பந்தர் பதிகம் பாடி எழுப்பிய நாள் தைப்பூசம். இப்படி எத்தனையோ சிறப்புகள் இருக்கக்கூடிய இந்த தைப்பூசத்தன்னைக்கு யாரெல்லாம் முருகப்பெருமானை மனமுருகி வேண்டுகிறார்களோ அவர்களுடைய இல்லத்தில் முருகப்பெருமான் சத்தியமாக எழுந்தருள்வார் என்பதில் எந்த சந்தேகம் வேண்டாம். அப்போ முருகனை எப்படி வழிபடுவது, இந்த தைப்பூசத்தை எப்படி கொண்டாடணும் அப்படின்னா, நிறையா பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பழனிக்கு பாத யாத்திரை போவாங்க. அதுவும் காவடி எடுத்துட்டு போவாங்க. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா பழனியில முருகப்பெருமானை வேண்டி இடும்பன் காவடி எடுத்ததை தொடர்ந்து தான் நாம் இன்னைக்கு காவடி எடுக்கிறோம். இடும்பன் முருகன்கிட்ட வரம் வாங்கியிருக்கான். என்ன வரம்னா, நான் எப்படி இந்த காவடியா சுமந்து வந்த மலை மேல நீ உட்கார்ந்திருக்கியோ அதே மாதிரி இந்த நாள்ல யாரெல்லாம் காவடி எடுத்து உன்னை வந்து வழிபடுகிறார்களோ அத்தனை பேருக்கு முருகா நீ அருள் புரியணும்னு கேட்க இடும்பனுக்கு வரம் கொடுத்த நாள் இந்த தைப்பூசம். அதனாலதான் இன்னைக்கும் நம்ம என்ன பண்றோம்னா தோல்ல காவடி எடுத்து பழனிக்கு பாத யாத்திரை போகக்கூடிய நாள் இன்னைக்கு இந்த தைப்பூசத்துல நடக்குது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா 48 நாள் முருகப்பெருமானுக்கு மாலை அணிந்து விரதம் இருந்து இந்த தைப்பூசத்தன்னைக்கும் தைப்பூசத்தொட்டி அடுத்த ஒரு 30 நாளைக்கும் பழனி மலைக்கும் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு பாத யாத்திரையா போவாங்க. அப்படி இருக்கிறவங்க தாராளமா பாத யாத்திரை போகலாம், காவடி எடுத்துட்டு போகலாம். அந்த காவடி வழிபாடு எப்படிங்கிறத நான் பின்னாடி இந்த வீடியோலேயே சொல்றேன். ரொம்ப முக்கியமான வழிபாடு. இப்படி இந்த தைப்பூசத்தன்னைக்கு நம்ம வீட்டில் எப்படி வழிபாடு பண்ணணும், அதற்கு 24ஆம் தேதி சாயந்தரமே வீட்டை எல்லாம் சுத்தப்படுத்திட்டு பூஜை ரூம் எல்லாம் சுத்தப்படுத்தி தயார்படுத்திக்கணும். பூஜைக்கு என்னென்ன வேணுங்கிறத தயார்படுத்திக்கணும். 2 பூஜை இருக்கு. ஒன்று வந்து வேலை வைத்து வழிபடுவது. தைப்பூசத்தன்னைக்கு வேல் வழிபாடு பண்ணுனா 365 நாள் பண்ணிய பலனை அன்னைக்கு ஒரு நாள் கிடைக்கும். உடனே நம்மளுக்கு ஒரு சந்தேகம் வரும், நான் 365 நாள் எதுவுமே பண்ண மாட்டேன், அடுத்த தைப்பூசத்துக்கு மட்டும் பண்ணிக்கிறேன், இந்த தைப்பூசத்துக்கு மட்டும் பண்ணிக்கிறேன்னா அப்படி கிடையாது. சில காரணங்களால் தவற விட்டவர்கள், முடியாம தவற விட்டவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தைப்பூசத்தன்னைக்கு மறக்காம வேல் வழிபாடு பண்ணணும். எங்கிட்ட வேல் வாங்குறதுக்கெல்லாம் காசு இல்லை சார், அவ்வளோலாம் வழி எங்கிட்ட வசதி இல்லை அப்படின்னா முருகனுடைய படம் இருந்தால் போதும். எல்லாத்தையும் சுத்தப்படுத்திட்டு 24ஆம் தேதி சுத்தப்படுத்தி பூஜைக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு 25 காலையில் வெடிய காலையில் முடிஞ்சால் 5:30 மணிக்கு எந்திரிக்கிறான், இல்லை எங்களால் எங்கள் உடல்நிலை அதுக்கெல்லாம் ஒத்துழைக்காது சார் அப்படின்னா நீங்கள் எப்போ எந்திரிக்கிறீங்களோ அந்த நேரத்தை வைத்து கொண்டு காலையில் எந்திரிச்சு குளிக்கும் போதே, நான் சொல்லியிருப்பேன் என்னுடைய ஒரு பதிவில் சொல்லியிருப்பேன், குளிக்கும் போது எப்படி குளிக்கணும் அப்படின்னா அந்த நல்லா குளிச்சு முடிச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து ஓம் சரவண பவான்னு சொல்லி மேலே தீர்த்தத்தை ஊற்றணும். அப்படி குளிக்கும் போது என்னன்னா 60 கோடி தீர்த்தமும் சரவண பவா எனும் மந்திரத்துள் அடக்கம். அப்படி குளிக்கும் போது கங்கையில குளித்ததற்கு சமமாகும். குளிச்சுட்டு நெத்தி நிறைய விபூதி அணிஞ்சு பூஜை ரூம்ல விளக்கெல்லாம் ஏற்றி வேல் வச்சிருந்தா வேலுக்கு பாலாபிஷேகமோ உங்களால் என்ன முடியுதோ அந்த அபிஷேகத்தை பண்ணி சந்தன குங்கும மாலையெல்லாம் இட்டு நான் கீழே கொடுத்துருக்கக்கூடிய இந்த திருப்புகழ்களை மறக்காம படிங்க. இந்த திருப்புகழ் கூட சேர்ந்து நான் 3 விஷயம் கொடுத்துருக்கேன். ஒன்று வந்து திருப்புகழ், இன்னொன்று வேல்மாறல், இன்னொன்று வந்து என்னன்னா பாம்பன் சுவாமிகள் அருளிய குமாரஸ்தவம். இதை மறக்காம சொல்லுங்க. அந்த பூஜை எப்படி பண்ணணும்னா, அது ஒவ்வொரு திருப்புகழ் பாடும்போதும் கையில பூ வச்சுக்கோங்க. அந்த பூ வச்சு முருகனை மனசார அந்த திருப்புகழ் பாடி அந்த பூவை முருகன்கிட்ட போட்டுட்டு அடுத்து வேல்மாறல் சொல்லும்போது ஒவ்வொரு பாராயணத்துக்கும் ஒரு பூவை போட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலில் போய் உட்காந்து, முருகன் கோயிலுக்கு முடிஞ்சா போயிட்டு வாங்க, இல்லை அப்படின்னா வீட்லேயே உட்காந்துக்கலாம், இல்லை வேலைக்கு போய்க்கலாம், மத்தியானம் விட்டுறலாம். மறுபடியும் சாயந்தரம் அதே மாதிரி காலையில் எப்படி வழிபாடு பண்ணமோ அதே மாதிரி விளக்கெல்லாம் ஏற்றி இந்த திருப்புகழ் எல்லாம் சொல்லலாம். இது ஒரு வகையான வழிபாடு. ரெண்டாவது முக்கியமான வழிபாடு, இது எல்லாரும் கட்டாயம் செய்யணும், ஏன்னா வருஷத்துல ஒரு தடவை தான் செய்ய போறோம். அது என்னன்னா காவடி வழிபாடு. இந்த காவடி வழிபாடு அப்படின்னா என்னன்னா, நிறையா பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, சார் என் வாழ்க்கையில பிரச்சனை தாங்கவே முடியல, இந்த மாதிரி பிரச்சனை யாருக்குமே வரக்கூடாது அப்படின்னு நிறையா பேர் கேட்குறீங்க. அதுக்கு உண்டான ஒரு தீர்வு தான் அது என்னன்னா, உங்க வீட்டில இருந்து பக்கத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய கோயிலுக்கு காவடி எடுத்துட்டு போங்க. சார் ரோட்ல எல்லாம் பார்ப்பாங்களே, பார்த்துட்டு போறாங்க, எனக்கு எப்படின்னு தெரியாதே. அதெல்லாம் ரொம்ப சிம்பிளுங்க, ஒன்றும் இல்லை. ஒரு பெரிய குச்சி எடுத்து சுத்தம் பண்ணிட்டு 2 சைடுலேயும் 2 சொம்புல உங்களால என்ன முடியுதோ, அது தண்ணி பச்சை தண்ணியா இருந்தா கூடி அது பெருசு கிடையாது. ஆனால் அதை எடுத்துட்டு போற அந்த பக்தி தான் ரொம்ப முக்கியம், மனசு தான் ரொம்ப முக்கியம். முருகனுக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா அடியார்களுடைய மனசு தான். அந்த 2 சொம்பலையும் பாலோ இல்லை பன்னீரோ சந்தனமோ ஏதோ ஒன்று எடுத்து கட்டிட்டு அந்த வழிநெடுக முருகப்பெருமானுக்கு நடந்து போங்க. முருகன் கோயிலுக்கு நடந்து போக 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 நிச்சயமாக உங்களுடைய குறை படி படியாக குறையும். அதனால தான் நம்மளுடைய கண்ணதாசன் சொல்லுவார் என்னன்னா, துள்ளி வரும் வடி வேலுக்கு மேலொரு ஜோதி பிளம்பில்லை, அந்த சுப்பையன் போல ஒரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழி இல்லை அப்படின்னு சொல்லுவார். அப்பேற்பட்ட தெய்வத்தை பார்க்க ஆசை ஆசையா போகணும். அப்படி காவடி கொண்டு போகும்போது காவடி சிந்துன்னு ஒரு பாட்டு இருக்கு, அதையும் நான் கீழே கொடுத்துருந்தேன். இந்த காவடி சிந்து பாட்டு பாடிதான் காதர்பாய்ங்கிற இஸ்லாமியர் முருகப்பெருமானுடைய தரிசனம் பெற்றார் திருச்செந்தூர்ல. அப்பேற்பட்ட காவடி சிந்து பாட்டையும் கீழே கொடுத்துட்றேன். காவடி எடுத்துட்டு வீட்டில் நான் சொன்னேனே முன்னாடி அந்த பூஜை முறையெல்லாம் முடிச்சுட்டு, முன்னாடியே காவடி எல்லாம் தயார் பண்ணி பூஜையை முடிச்சுட்டு வீட்டில இருந்து காவடி எடுத்துட்டு போய் உங்க பக்கத்துல இருக்க முருகன் கோயிலுக்கு போய் அபிஷேகம் பண்ணுங்க. அபிஷேகம் பண்ணி முடிச்சோடனே அங்க உட்கார்ந்து வேல்மாறல் திருப்புகழ் பாடுங்கள். நிச்சயமாக முருகப்பெருமான் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவார் என்பதில் எந்த சந்தேகம் வேண்டாம். ஏன்னா அருணகிரிநாதர் சொல்றார் ஒரு திருப்புகழ்ல, உதவி புரி முருகாங்கிறார். இங்க என்னுடைய இந்த பக்தர்களுக்கெல்லாம் உதவி புரி அப்படிங்கிறார். ஏன்னா இந்த உலகத்துல தாய், தந்தை, குரு, தெய்வம், சண்ட சராசரங்களுக்கும் ஒரே தலைவன், ஒரே இறைவன் முருகப்பெருமான் தான். எங்கிருந்தாலும் ஓடோடி வந்துடுவார். அருணகிரிநாதர் சொல்றார், நீல சிகண்டி ஏறும் பிரான் கோல குரத்தியுடன் இந்நேரத்திலும் வருவாங்கிறார். எந்த நேரத்தினாலும் முருகப்பெருமான் நம்மளை பாதுகாப்பதற்காகவே, அடியார்களுக்காகவே மயில் மேலே ஏறி தயாரா உட்கார்ந்திருக்கக்கூடிய கருணை கடல் முருகப்பெருமான். அவருக்கு உகந்ததான இந்த தைப்பூச விரதத்தை கடைபிடிப்போம். எல்லாம் உள்ள முருகப்பெருமானுடைய அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ்வோம் என்று சொல்லி, நீங்க அத்தனை பேருமே மறக்காம தைப்பூச விரதத்தை கடைபிடிக்கணும்னு சொல்லி விடைபெறுகிறேன். வேலும் மயிலும் துணை. நன்றி.